அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 101, நன்றி இல் செல்வம். குறள் எண் 1007. அற்றார்க்கு ஒன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம் பெற்றால் தமியள் மூத்தற்று. அற்றார்க்கு ஒன்று ஆற்றாதான் செல்வம் மிக நலம் பெற்றால் தமியள் மூத்தற்று. வறியவர்க்குக் கொடுத்து உதவாதவனுடைய செல்வம் அழகுள்ள பெண் மணமாகாமல் தனியாக வாழ்ந்து முதுமை அடைந்தது போலாகும். வறியவர்க்குக் கொடுத்து உதவாதவனுடைய செல்வம் அழகுள்ள பெண் மணமாகாமல் தனியாக வாழ்ந்து முதுமை அடைந்தது போலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.